அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டுக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வருகையை பார்த்தீங்கன்னா கடுமையாக இங்கே உள்ள திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்குது. அது எதனால் அப்படின்னா இவர் வந்து தமிழர்களை வந்து இழிவுபடுத்திட்டாரோ, மேலும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிராக செயல்படுறதாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சது. அதாவது அது அங்கே உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவரும் பார்த்தீங்கன்னா இது வந்து தனிப்பட்ட விஷயம், இதுக்கும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு தள்ளுபடி பண்ணிட்டாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் மோடி அவர்கள் அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் விவேகானந்த மண்டபத்தில் தியானத்தில் ஈடுபட்டிருக்காரு. ஆனால் அந்த புள்ளி வச்ச கூட்டணிலாம் பார்த்தீங்கன்னா தியானத்துக்கு தான் பிரதமர் மோடி அவர்கள் வராரு. ஆனால் இவனுங்களுக்கு ஏதோ தவசம் பண்ண வர போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா கிடந்து கதறிட்டு கிடக்கானா. இவர் பேசினாலும் கதறிதானோ, பேசாமல் அமைதியாக இருந்தாலும் கதறிதானோ இந்த புள்ளி வச்ச கூட்டணியில் உள்ளனோ. அதுலேயும் ஒரு சில திமுக காரன்லாம் என்ன நினச்சிருக்காங்கன்னா, இன்றைக்கி கடைசி கட்ட தேர்தல் நடக்குது, நாளைக்கு அது வந்து வெஸ்ட் பெங்கால்லையும் நடக்குது. வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா பிறந்தது தான் அந்த விவேகானந்தர். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த விவேகானந்தர் மண்டபத்துலேருந்து தியானத்தை ஈடுபட்டால் அந்த வெஸ்ட் பெங்காலில் உள்ள மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சிம்பத்தி கிரியேட் ஆகும், அது நம்மளுக்கு வாக்குகளாக மாறும். அப்படிங்கிறதுனால தான் அந்த பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தியானத்தில் ஈடுபடுறதா பார்த்தீங்கன்னா சில திமுக காரன்லாம் நினச்சிட்டு இருக்காங்கன்னா. அதுலேயும் சில திமுக காரன்லாம் இன்னும் என்ன நினச்சிருக்காங்கன்னா, இல்லை இல்லை மதுரை, விருதுநகர், அந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம் பாஜக படுதோல்வி அடைய போகுது, அதனால தான் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து ஹேக் பண்ண வந்திருக்காரு அப்படின்னு நிறைய திமுக காரனும் இன்னும் நம்பிட்டு இருக்கானோ. அதுவும் போக பார்த்தீங்கன்னா இவனு பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்தலில் எனக்கு தெரிஞ்சு பிரதமர் மோடி அவர்கள்லாம் வெளியிலே வரக்கூடாது, தலைமறைவாக இருக்கணும் எலெக்ஷன் முடிந்தாட்டியும் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் கமிஷன்கிட்ட புகார் கொடுத்தாலும் ஆச்சரியப்படல. ஏன்னா இன்றைக்கி அவரை பார்த்தாலே மக்கள் வாக்களிப்பாங்க அப்படிங்கிற நிலைமைக்கு இவனுலே வந்துட்டான புள்ளி வச்ச கூட்டணியெல்லாம். அதாவது இவனை சொல்லணும்னா தமிழருக்கு எதிராக செயல்படுறதா பிரதமர் மோடின்னு, இதே இவனு தான் வாஜ்பாய் காலத்தில் அப்துல் கலாம் அப்படிங்கிற ஒரு நபரை ஜனாதிபதி ஆக்கி அழகு பார்த்தது பாஜக. ஆனால் அந்த சமயத்தில் அந்த திமுக கட்சி கலாம் என்றாலே கலகமானவர், கலகம் உண்டு பண்ணக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்தது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். ஆனால் அப்போம்லாம் தமிழர்கள்லாம் இவர்களுக்கு தெரியல அந்த ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள். இப்போ வந்துட்டு தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்க மாதிரி ஒரு சிம்பத்தி இவனை கிரியேட் பண்ணிட்டு இருக்கானா. உண்மையிலே தமிழர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். அது எல்லாருக்குமே தெரியும். அது இலங்கை தமிழர் படுகொலையிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் அதாவது இந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக புள்ளி வச்ச கூட்டணி அப்படிங்கிறது படுதோல்வி தான் அடைய போகுது. மறுபடியும் தேசியம் தான் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற போகுது. மறுபடியும் ஆன்மீகம் ஆட்சி தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மலரப்போகுது. அதை யாராலையும் தடுக்க முடியாது.